கோயம்புத்தூரில் நடந்த சம்பவம் காவல்துறை துரிதமாக செயல்பட்டு நடவடிக்கை எடுத்து மூன்று குற்றவாளிகளை கைது செய்திருக்கிறார்கள் பிடித்திருக்கிறார்கள் பாராட்டுக்குரியது இருபத்தி நாலு மணி நேரத்தில் காவல்துறை குற்றம் செய்த குற்றவாளிகளை ஒரு பெண்ணுக்கு எதிராக அநீதி இழைத்த குற்றவாளியை அடையாளம் கண்டு புலனாய்வு செய்து சுட்டு பிடித்திருக்கிறார்கள் இனிவரும் காலங்களில் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்காமல் காவல்துறை பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் இன்னும் காவல்துறையை நவீனப்படுத்த வேண்டும் காவல்துறை கட்டமைப்பு இந்தியாவிலே வலிமையான கட்டமைப்பு இப்பொழுது நியூ டெக்னாலஜிஸ் விஞ்ஞான வளர்ச்சியில் நவீனமயமாக்கப்பட்ட கண்டுபிடிப்புகள்லாம் வந்திருக்கின்றன அந்த அடிப்படையில் மூன்றாவது கண் என்று சொல்லுகின்ற சிசிடிவி தொழிற்சாலைகளை சிஎஸ்ஆர் என்று கொண்டு இருக்கிறது பர்பஸ் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இரண்டு சதவிகிதம் அவர்கள் அதற்கு செலவு செய்ய வேண்டும் அந்த சிஎஸ்ஆர் நிதியை முழுமையாக எங்கெல்லாம் மக்கள் நடமாட்டம் இருக்கிறதோ அந்த இடத்தில் உடனடியாக சிசிடிவியை நிறுவ வேண்டும் அதற்குள்ள சர்வர் அதுதான் ரொம்ப முக்கியம் சிசிடிவி போட்டால் போதாது அந்த தகவலை திரட்டும் சேமிக்கும் சர்வரை பாதுகாப்பான இடத்தில் வைத்து தரவுகளை குற்றம் நடந்தவுடன் எடுக்க வேண்டும் இரண்டாவது ஏற்கனவே நான் சொன்னது போல இந்த நவீன விஞ்ஞானம் வளர்ந்து வந்திருக்கின்ற அடிப்படையில் இப்ப பாத்தீங்கன்னா இராணுவத்திற்கே வந்து உணவுலாம் போக முடியாத இடத்துல ட்ரோன்ல எடுத்துட்டு போறாங்க விவசாயத்துக்கு வந்து மருந்து தெளிப்பானெல்லாம் ட்ரோனில் செய்கிறாங்க இவ்வளோ விஞ்ஞானம் வளர்ந்துருக்கு முன்னாடியெல்லாம் மூட்டை முடிச்சுகள்லாம் கழுதையில் எடுத்துகிட்டு போய் மலை மேலே வச்சுட்டு வருவாங்க இப்போ ட்ரோன்லேயே அதையும் எளிதாக கொண்டு போய் சேர்க்க முடியுது அந்த அடிப்படையில் மக்கள் நடமாட்டம் உள்ள பகுதிகளை ட்ரோன் மூலமாகவும் கண்காணிக்க வேண்டுமென்ற ஆலோசனை தமிழ்நாடு அரசுக்கு செய்ய கடமைப்பட்டு இருக்கிறோம் மகாத்மா காந்தி சொன்னது போல் ஒரு பெண் நகை அணிந்து கொண்டு இரவு பன்னிரெண்டு மணிக்கு நடந்து வீடு திரும்புகிறாள் என்றால் அதுதான் உண்மையான சுதந்திரம் என்று சொல்லியிருக்கிறார் அந்த அடிப்படையில் நம்முடைய தமிழ்நாடு பாதுகாப்பான தமிழ்நாடு அமைதியான தமிழ்நாடு எவ்வளவு சதிகள் நடந்தாலும் சீர்குலைக்கின்ற முயற்சிகள் நடந்தாலும் அதையெல்லாம் முறியடித்து காவல்துறை தன்னுடைய பணியை செம்மன செய்து வருகின்றன இனிவரும் காலங்களில் இப்படிப்பட்ட ஒரு சின்ன சின்ன அசம்பாவிதங்கள் பெண்களுக்கு எதிரான வன்புணர்வுகள் ஏற்படாமல் பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் மீண்டும் மீண்டும் காவல்துறையுடைய கட்டமைப்பை வலிமையாக இருப்பதை நவீனப்படுத்த வேண்டும் நியூ டெக்னாலஜிஸ் என்னென்ன இருக்குதோ அதையெல்லாம் பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் இன்று நான்காம் தேதி எஸ்ஐஆர் என்ற ஒரு விரட்டல் தமிழ்நாடு முழுவதும் தொடங்கியிருக்கிறது எஸ்ஐஆர் என்றால் என்ன இது வந்து ரெண்டாயிரத்தி மூணில் வந்து எஸ்ஐஆர் உடைய படிவம் எஸ்ஐஆர் எப்படி பண்ணணும் எஸ்ஐஆர்னா என்ன ரெண்டாயிரத்தி மூணில் தேர்தல் ஆணையம் வெளியிட்ருக்கு இந்த தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆர் வெளியிட்ட உடனே இப்போ எலெக்ஷன் கமிஷன் தேர்தல் ஆணையத்தோட வெப்சைட்ல போனீங்களா இதை எடுத்திருக்காங்க இதை யார் எடுத்தாங்க டிரான்ஸ்பரன்சி இருக்கு பிரதமர் சொல்ற மாதிரி டிஜிட்டல் இந்தியா அப்படின்னா இதை எதற்காக எடுக்க வேண்டும் நீங்க கூட இப்போ வெப்சைட்ல போய் பாருங்க எலெக்ஷன் கமிஷன்ல ரெண்டாயிரத்தி மூணு எஸ்ஐஆர் எங்கன்னு பார்த்தா இருக்காது இதுல ஆயிரம் மர்மங்கள் இருக்கின்றன ரகசியங்களும் இருக்கின்றது ஏனென்றால் இந்த எஸ்ஐஆரை மாற்றி பாஜகவிற்கு சாதகமாகவும் தேர்தல் ஆணையம் இதை செய்திருக்கிறது இந்த எஸ்ஐஆர் காப்பி வந்து நாங்கள் எல்லாருக்கும் ஒன்று ஒன்று கொடுக்குறோம் இதை படித்து பாருங்க ரெண்டாயிரத்தி மூணு எஸ்ஐஆரில் என்ன இருக்கு இப்போ புதுசாக இவங்க செய்ய போகிற எஸ்ஐஆர் இதைத்தான் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மக்கள் மன்றத்தில் நாடாளுமன்றத்தில் பத்திரிகையாளர் மன்றத்தில் தெளிவாக எடுத்து சொன்னார் இது எப்படிலாம் தவறு பண்ணுறாங்க மகாராஷ்டிராவில் எப்படி அறுபத்தி மூணு லட்சம் வாக்காளர்கள் வந்து நாலே மாதத்தில் சேர்த்தாங்க அந்த வாக்காளர்கள் எங்கே இருக்கிறோம் மகாராஷ்டிராவில் இருக்கிறவங்களா இல்லை அண்டை பக்கத்து மாநிலங்களில் இருக்கிறவங்களும் சேர்த்துருக்காங்க அறுபது சதுரடிக்கு ஆறுநூறு வாக்காளர்கள் ரெஸ்டோ பார்ல வாக்காளர்கள் தாய் தந்தை பெயர் கிடையாது முகவரி கிடையாது அப்பா பெயர் வந்து நில் முகவரியும் நில் எப்படி இந்த வாக்குரிமை கொடுக்க முடியும் தேர்தல் ஆணைய சட்டத்திட்டங்கள் படி குடியிருக்கும் பகுதிகளில் அந்த முகவரியில் தான் வாக்குரிமை கொடுக்க வேண்டும் ஆனால் இவர்கள் தொழில் செய்யும் இடங்களில் புதியதாக ஒரு சட்டத்தை இவர்களே தீட்டி தேர்தல் ஆணையத்தோடு சேர்த்து ரெஸ்ட்ரோ பாருக்கெல்லாம் வாக்குரிமை அளிக்கிறார்கள் இதுதான் மிகப்பெரிய வேதனையான விஷயம் இந்திய அளவில் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை எஸ்ஐஆர் மூலியமாக ஏற்படுத்தியிருக்கிறார் வாக்குகளை எப்படி களவு செய்யப்படுகின்றன பற்றியும் தெளிவுபடுத்தியிருக்கிறார் தமிழ்நாட்டில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடனே சுதாரித்துக்கொண்டு கொண்டு தோழமை கட்சிகளுடைய கூட்டத்தை கூட்டினார் கடந்த வாரம் இரண்டு நாட்களுக்கு முன்பு ஞாயிற்றுக்கிழமை நேற்றைய முன்தினம் அனைத்து கட்சிகள் கூட்டத்தை கூட்டி இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் ஆலோசனை தாருங்கள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஒருமனதாக உச்ச நீதிமன்றத்தை நாட வேண்டும் என்று தீர்மானம் போட்டிருக்கிறது ஆனால் உச்ச நீதிமன்றம் போனவுடன் என்ன நடக்கப் போகிறது இன்று காலையில் உச்ச நீதிமன்ற நீதியரசர் நீதியரசர் கவாய் அவர்கள் ஒரு செய்தி சொல்லியது பார்க்க இங்கே பத்திரிக்கலாம் வந்திருக்கு இங்கே பாருங்கள் உச்ச நீதிமன்ற நீதி அரசர் உட்காந்து நாடு முழுவதும் தீர்ப்பாயங்களுக்கு ஒரே மாதிரியான நியமன விதிகள் கொண்டு வருவதற்கு வந்ததற்கு எதிரான வழக்கில் மனுதாரர் விசாரணை முடிந்த நிலையில் விசாரணை முடிஞ்சு போச்சு தீர்ப்பாயம் எப்படி இந்த தேசத்தில் இருக்கணும் அப்படின்னு ஆனா இவர் விசாரிக்க கூடாது இவர் தீர்ப்பு சொல்லக்கூடாதுன்னுட்டு உச்சநீதிமன்றத்தில் ஐந்து நீதிபதிகள் கொண்டவர்கள் விசாரிக்க வேண்டும் அப்படின்னு அரசு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க உச்சநீதிமன்ற நீதிபதி என்ன சொல்கிறாரு அரசுக்கு எதிரான வழக்கை என் தலைமையில் அமர் விசாரிப்பதை ஒன்றிய அரசு விரும்பவில்லை நீதி பரிபாலனங்கள் எப்படி இருக்குன்றத பத்திரிகையாளர்கள் நீங்களே மக்கள்கிட்ட சொல்லுங்கள் இரண்டாவது இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக வேண்டுகோள் விடுப்பதும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்ல இதற்காக கடமைப்பட்டு இருக்கிறோம் என்றால் ஃபார்ம் சிக்ஸ் ஃபார்ம் செவன் ஃபார்ம் எயிட் ஃபார்ம் சிக்ஸ் வந்து புதியதாக வாக்காளர்கள் சேர வேண்டும் என்று மனு கொடுப்பது ஃபார்ம் ஃபார்ம் செவன் நாங்கள் குடிமாற்றம் செய்கிறோம் முகவரியை மாற்றுகிறோம் இந்த பூத்துலேருந்து நான் இன்னொரு பூத்துக்கு குடி போயிருந்திருக்கேன் என்னுடைய வாக்கை அங்கே மாற்றி கொடுங்கன்றதுக்கு டிரான்ஸ்ஃபர் ஃபார்ம் செவன் ஃபார்ம் எயிட் இறந்து போனால் டெலீட் செய்வது ஆனால் இது எல்லாம் முடிஞ்ச பேர் கூட ஒரு சக்தி டெல்லியிலிருந்து தீர்மானிக்கிறது எப்படி வந்து பாஸ்வேர்டு எலெக்ஷன் கமிஷனில் பத்திரமா இருக்கோம் நம்ம இருக்கோம் ஆனால் ஒரு முன்னுதாரணம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ரொம்ப தெளிவாக எப்படி எப்படிலாம் இந்த வாக்குகளை திருடுறாங்க கோட் ஷோரி கோட் ஷோரி என்று நாங்கள் இப்ப நடத்தினோம் இந்த வாக்குகள் திருடப்படுவதற்கு பல முன்னுதாரணங்களை சொல்லியிருந்தார் அறிவியல் பூர்வமாக ஆதார பூர்வமாக ஆதாரத்தோடு உண்மையை சொன்னார் கர்நாடகாவில் ஹாலந்துன்னு ஒரு தொகுதி இருக்கு எல்லாருக்கும் தெரியும் அந்த இடத்துல வந்து ஆறுநூற்றி பதினெட்டு ஓட்டு மூணு முறை பாஜக எம்எல்ஏவாக இருந்தவர் சுபாஷ் கட்டாஃபூர் அப்படின்னு அவருடைய தொகுதியில் காங்கிரஸ் எம்எல்ஏ வெற்றி பெறுகிறார் பி ஆர் பாட்டீல் ஆனால் அங்கே என்ன நடந்தது ஹாலந்த் தொகுதியில் ஆறாயிரத்தி பதினெட்டு ஓட்டை எடுக்கணும் அந்த காங்கிரஸ் ஓட்டு மைனாரிட்டி ஓட்டு ஷெடியூல்ன மக்களுடைய ஓட்டு அதை முயற்சி பண்றாங்க கண்டுபிடிச்சிட்டாங்க கண்டுபிடிச்சிட்டு வழக்கு தொடர்ந்து காவல்துறை விசாரணையில் அந்த ஐபி அட்ரஸ் எங்க இருக்கு அப்படின்னா பாஜகவுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் வேட்பாளராக இருப்பவர் சுபாஷ் கட்டாக் அவருடைய வீட்டில் இருக்கு அவருடைய மகனையும் சார்டர் அக்கௌண்டையும் சம்மன் கொடுத்து விசாரிச்சிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டு மக்களே கவனமாக இருங்கள் வாக்கதிகாரம் என்பது உங்களுடைய உரிமை வாக்குரிமையை பிறர் நம்மிடமிருந்து பிடுங்க வேண்டும் அதை அழிக்க வேண்டும் நினைத்தால் அனுமதிக்க கூடாது தமிழ்நாட்டு மக்கள் ஃபார்ம் பண்ணி கொடுத்துட்டோம் விசாரணை முடிஞ்சு முதலமைச்சர் அவர்கள் உச்ச நீதிமன்றத்தை அனைத்து கட்சி சார்பாகவும் தனித்தனியாகவும் நாட இருக்கிறார்கள் இருந்த போதிலும் தமிழ்நாட்டு வாக்காளர்கள் கவனமாக இருக்க வேண்டும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் நீங்க கொடுத்துட்டு நம்ம பேரை ஏத்திர நம்பிக்கோட நம்பிக்கையோட வந்துட்டீங்களா அதை எடுப்பார்கள் அந்த பெயரை அவர்களுக்கு வேண்டியமான பெயரை சேர்ப்பதற்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க அதுதான் ஹாலன் தொகுதியில் நடந்த சம்பவம் இந்த கவனமாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் காங்கிரஸ் பேரியக்கம் கேட்டுக்கொள்கிறது கேட்டுக்கொள்ளுகிறது காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக மாவட்டந்தோறும் ஒரு வார் ரூம் எஸ்ஐஆருக்கென்று ஒரு வார் ரூம் துவக்க இருக்கிறோம் தலைமையிடத்திலும் சென்ட்ரலைஸ்டு வார் ரூம் எஸ்ஐருக்காக ஒன்று துவக்க இருக்கிறோம் எங்களுடைய பணி மாவட்ட தலைவருடைய பணி என்னவென்றால் இந்த யார் யாரெல்லாம் புதியதாக வாக்குகள் சேர்க்கிறார்கள் எவ்வளவு பேர் ஃபார்ம் எவ்வளோ சேர்றாங்க ஃபார்ம் ஃபார்ம் எயிட்டில் எவ்வளோ டெலிட் பண்ணுது இது முடிந்த பிறகு இது சரியான முறையில் வெப்சைட்ல ஏற்றுறாங்களா இல்லை அழிச்சிட்டாங்களா வேற பேரை கொண்டு வருவாங்களா எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் இதற்காகத்தான் இந்த பத்திரிகை சந்திப்பு வாயிலாக நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு வேண்டுகோளையும் எச்சரிக்கையாக இருங்கள் உங்களுடைய வாக்குரிமை உங்களுடைய வாக்கதிகாரத்தை யாரும் பறிப்பதற்கு நீங்கள் அனுமதிக்க கூடாது என்ற வேண்டுகோளை வைக்கிறோம் இப்பொழுது இந்த ரெண்டாயிரத்தி மூணில் நடந்த எஸ்ஐஆரை பற்றியும் அவர்கள் சொல்லியிருக்க உண்மைக்கு புறமான செய்தியை பற்றி ஒரு ரெண்டே நிமிஷத்தில் காணொளி